உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோ அருகில் உள்ள சூரிய பிரசித் என்ற கிராமம் இருக்கு. இங்கு வசித்து வருபவர் கில்வான் என்ற விவசாயி. இவருக்கு பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகியிருக்கு. ஹரியானா மாநிலம் ஆகாபாளையத்தைச் சேர்ந்தவர் இவரது மனைவி. இந்த தம்பதிக்கு இரண்டு மகன்கள் இருக்கிறாங்க. தம்பதி இருவரும் மகிழ்ச்சியுடன் மன வாழ்க்கையை வாழ்ந்து வந்திருக்காங்க. ஆனால் நாளடைவில் கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு வெடிச்சிருக்கு. இதனால் தகராறுகளும் சண்டைகளும் குடும்பத்தில் அதிகமாக இருந்து வந்திருக்கு. இதற்கு மூல காரணமே பார்த்தீங்கன்னா மனைவியோட தவறான நடத்தை தான். இந்த மனைவிக்கும் அதே கிராமத்தைச் சேர்ந்த மற்றொரு நபருக்கும் நட்பு மலர்ந்திருக்கு. அந்த நட்பு பார்த்தீங்கன்னா நாளடைவில் தகாத உறவிலும் முடிந்திருக்கு. இதனால் இருவரும் பார்த்தீங்கன்னா அடிக்கடி தனிமையில சந்தித்து உல்லாசமாகவும் இருந்து வந்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் இந்த விஷயம் கணவருக்கு தெரிய வந்துள்ளது. எனவே மனைவியும் கணவர் கண்டிச்சிருக்காரு. இருப்பினும் கள்ள காதலனை கைவிட மனைவி மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில சம்பவத்தன்னைக்கு இரவு தன்னுடைய கள்ளக்காதலனை சந்திப்பதற்காக மனைவி சென்றிருக்காங்க. வீட்டிலிருந்து இரவு நேரம் மனைவி வீட்டை விட்டு செல்வதை கணவரும் கவனிச்சிருக்காரு. எனவே மனைவிக்கு தெரியாம அவரை பின்தொடர்ந்து சென்றிருக்காரு கணவர். கணவர் பின்னால் வருவதை அறியாத மனைவி தன்னுடைய ஆண் நண்பரின் வீட்டுக்கு சென்று உடலுறவிலும் இருந்திருக்காங்க. இதை கண்டு உச்சக்கட்ட ஆவேசமும் ஆத்திரமும் அடைந்த அந்த கணவர் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டிற்குள்ளே நுழைந்திருக்காரு. மனைவியை சரமாரியாக திட்டிருக்காரு. பிறகு உடனே தன்னுடன் வீட்டுக்கு கிளம்பி வருமாறும் அழைச்சிருக்காரு. ஆனா அந்த பெண்ணு கணவரின் பேச்சை கேட்காம ஆண் நண்பரின் வீட்டிலேயே இருந்ததாக தெரிகிறது. இதனால் ஆத்திரமடைந்த கணவர் அந்த ஆண் நண்பரை தாக்க தொடங்கியிருக்காரு. அதோட மட்டும் இல்லாம தன்னுடைய பேச்சை கேட்காத மனைவியை கொடூரமா அடிச்சிருக்காரு. பிறகு அவருடைய மூக்கையும் கடிச்சு துப்பியிருக்காரு. உடனடியாக அங்கிருந்து எகிரியும் ஓடி இருக்காரு. இதனால் மூக்கிலிருந்து ரத்தம் கொட்டிய நிலையில வலி பொறுக்க முடியாம அந்த பெண் கதறி துடிச்சிருக்காங்க. நள்ளிரவுல அலறல் சத்தம் கேட்டு அந்த பகுதி மக்கள் விரைந்து வந்திருக்காங்க. பெண்ணின் மூக்கிலிருந்து ரத்தம் கொட்டி இருப்பதை கண்டு அதிர்ச்சி அடைந்திருக்காங்க. உடனே போலீசாருக்கும் தகவல் கொடுத்திருக்காங்க. இந்த தகவலின் பேரில் விரைந்து வந்த போலீசார் பாதிக்கப்பட்ட பெண்ணை மீட்டு லக்னோவின் பிஜிஐ மருத்துவமனைக்கும் அனுப்பி வச்சிருக்காங்க. அங்கு அந்த பெண்ணுக்கு தீவிரமான சிகிச்சை தரப்பட்டு வருகிறது. தப்பி ஓடிய கணவரை போலீசார் கைது செய்து விசாரணையும் நடத்தி வருகிறாங்க. மூக்கை மறுபடியும் இணைக்க வேண்டும் என்றால் ஆபரேஷன் தான் செய்ய வேண்டும் எனவும் கூறியிருக்காங்க. அதற்கான ஏற்பாடுகளையும் செய்து வருகிறதா தெரிகிறது. மேலும் இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா அந்த பகுதி மக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.